Conductor Rajini super star ரஜினியாக மாற உதவியவர்கள் யார் தெரியுமா? ரஜினிகாந்த் பற்றி யாருக்கும் தெரியாத சீக்ரெட்டுகள். சிவாஜிராவ் கைக்வாட் என்ற இயற்பெயர் கொண்ட ரஜினிகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் நாள் இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் உள்ள பெங்களூருவில் ராமோஜி ராவ் கைக்வாட்டுக்கும் ரமாபாய்க்கும் நான்காவது மகனாக ஒரு மராத்தி குடும்பத்தில் பிறந்தார். இவருக்கு இரண்டு சகோதரர்களும் ஒரு சகோதரியும் உள்ளனர். தன்னுடைய ஐந்தாவது வயதில் தாயை இழந்த ரஜினிகாந்த் அவர்கள் பெங்களூருவில் உள்ள ஆச்சாரியா பாடசாலை மற்றும் விவேகானந்த பால சங்கத்தில் பள்ளி படிப்பை முடித்தார். சிறு வயதிலேயே பயமில்லாதவராகவும் துணிச்சல் மிக்கவராகவும் இருந்தார். பள்ளி படிப்பை முடித்த பிறகு ஒரு நடத்துனராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய அவர் பல மேடை நாடகங்களிலும் நடித்துள்ளார். காலப்போக்கில் நடிப்பின் மீது ஏற்பட்ட ஆவலால் நடிகராகும் நோக்கத்தோடு சென்னைக்கு வந்து சேர்ந்தார். உலக மக்கள் அனைவரையும் தன் நடிப்பால் கட்டி போட்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் என்று மக்களால் அன்பாக அழைக்கப்படும் ரஜினிகாந்த் அவர்களின் வாழ்க்கை வரலாறை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பாலச்சந்தர் இயக்கிய அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலம் இவர் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். சினிமா துறையில் பல சாதனைகளை படைத்த நடிகர்களில் மிகவும் முக்கியமான நடிகர் super star Rajinikanth. Super star Rajinikanth அவர்களின் வயது எழுபத்தி மூன்று. ரஜினிகாந்த் நடித்த முதல் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த அபூர்வ ராகங்கள். அவருடைய தாயார் ரஜினிகாந்திற்கு ஐந்து வயது இருக்கும் போது இந்த பூமியை விட்டு மறைந்தார். தாயாரின் மறைவுக்கு பின்னர் ஆச்சாரியா பாடசாலை மற்றும் விவேகானந்தா பால சங்கத்தில் தனது கல்வியை முடித்தார். பள்ளி படிப்பை முடித்த பிறகு பஸ் நடத்துனராக பணியாற்றினார். பின் நடிப்பின் மீது இருந்த ஆர்வத்தால் மேடை நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தார். பின் இவர் நடிகராகும் நோக்கத்தோடு சென்னைக்கு வந்தார். நடிகராகும் நோக்கத்தோடு வந்த இவருக்கு அவரது நண்பர் ராஜ் பகதூர் என்பவர் மெட்ராஸ் பிலிம் இன்ஸ்டிடியூட் நிறுவனத்தில் சேர்ந்து நடிப்பு பயிற்சி கற்றுக்கொள்ள உதவினார். இப்போது அவர் எங்கே இருக்கிறார் என்பது தெரியவில்லை. இவரது நடிப்பு திறமையை பார்த்த கே பாலச்சந்தர் இவர் தமிழ் திரையுலகிற்கு வேண்டும் என்று எண்ணி அவரை தமிழ் மொழியை கற்குமாறு கூறினார். பின் அபூர்வ ராகங்கள் எனும் படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சிறிய வேடத்தில் நடித்தார். ஒரு சிறிய வேடத்தில் நடிக்க ஆரம்பித்த இவர் இப்பொழுது திரையுலகின் ஒரு சிறந்த நடிகராக இருக்கிறார். ஆரம்பத்தில் இவருடைய கதாபாத்திரங்கள் யாவும் வில்லனாகவே இருந்தது. பின் கதாநாயகனாக நடிக்க வேண்டும் என்று எண்ணி இவர் கதாநாயகனாக நடித்த முதல் படம் தெலுங்கு மொழியில் உள்ள சிலக்கம்மா செப்பிந்தி. இந்த படத்திற்கு பின்னர் தமிழ் திரையுலகில் கதாநாயகனாக நடிக்க ஆரம்பித்தார். ஹீரோவாக தமிழில் நடித்த மூன்று முடிச்சு இவரது திரைப்பட வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அதற்கு பின் அவர் நடித்த முள்ளும் மலரும், பில்லா, முரட்டுக்காளை, ஜானி, மூன்று முகம் போன்ற திரைப்படங்கள் பேக் டு பேக் அவருக்கு ஹிட்டாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடித்த புவனா ஒரு கேள்விக்குறி திரைப்படம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பெரும் திருப்பத்தை ஏற்படுத்திய படமாக இருந்தது. போக்கிரி ராஜா, தனிக்காட்டு ராஜா, முரட்டுக்காளை போன்ற திரைப்படங்களில் ஒரு அதிரடி நாயகனாக நடித்து புகழ் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த தில்லுமுல்லு திரைப்படத்தின் மூலம் தன்னை ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராக வெளிப்படுத்தி இருப்பார். வேலைக்காரன், பணக்காரன், மிஸ்டர் பாரத், தர்மத்தின் தலைவன், எங்கேயோ கேட்ட குரல், மூன்று முகம், நல்லவனுக்கு நல்லவன் மற்றும் நான் சிவப்பு மனிதன் போன்ற திரைப்படங்கள் இவருக்கு மேலும் வெற்றிகளை பெற்று தந்தது. ரஜினிகாந்த் நடித்த திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த அவருடைய நூறாவது படமான ஸ்ரீ ராகவேந்திரா திரைப்படம் அவருக்கு வித்தியாசமான நடிப்பு அனுபவத்தை பெற்று தந்தது எனலாம். இப்படத்தில் இந்து சமய புனிதரான ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் வாழ்க்கையை ஒரு நடிகராக வாழ்ந்து காட்டியிருப்பார். இதனைத் தொடர்ந்து படிக்காதவன், மாவீரன், ஊர்காவலன், மனிதன், குரு சிஷ்யன், தர்மத்தின் தலைவன், ராஜாதி ராஜா, ராஜா சின்ன ரோஜா மற்றும் மாப்பிள்ளை போன்ற திரைப்படங்கள் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த படங்களாக இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் நடித்த பணக்காரன், அதிசய பிறவி, தர்மதுரை, தளபதி, மன்னன், அண்ணாமலை, பாண்டியன், எஜமான், உழைப்பாளி, வீரா, பாட்ஷா, முத்து, அருணாச்சலம், படையப்பா போன்ற திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்று தந்தது மட்டுமல்லாமல் இவருக்கு இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்தையும் பெற்று தந்தது எனலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த முத்து திரைப்படம் இந்தியாவை தாண்டி வெளிநாட்டிலும் முத்திரை பதித்தது. குறிப்பாக ஜப்பானிய மொழியில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்ட இந்த திரைப்படம் ஜப்பானிலும் பெரும் வெற்றியை பெற்றது மட்டுமல்லாமல் அம்மொழியில் மொழி மாற்றம் செய்யப்பட்ட முதல் இந்திய திரைப்படம் என்ற தகுதியையும் பெற்றது. மாபெரும் எதிர்பார்ப்பில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்திலும் ஏ ஆர் ரகுமான் இசையிலும் வெளிவந்த பாபா திரைப்படம் எதிர்பார்த்த அளவில் வெற்றியை தரவில்லை என்றாலும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த சந்திரமுகி திரைப்படம் மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த சிவாஜி திரைப்படம் நல்ல வசூலை பெற்று தந்தது. மீண்டும் சங்கருடன் இணைந்து அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட எந்திரன் திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டு பல சாதனைகளை படைத்ததோடு மட்டுமல்லாமல் தமிழ் சினிமா வரலாற்றில் புதிய திருப்பத்தையும் ஏற்படுத்தியது. பல ஹிட்டான படங்களை கொடுத்தாலும் மற்றும் நடிப்பில் தனக்கென ஒரு ஸ்டைலான நடிப்பையும் கொண்டதால் இவர் இன்னும் தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத ராஜாவாக நடை போட்டுக் கொண்டிருக்கிறார். கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த மூன்று முடிச்சு திரைப்படத்தில் ஒரு பெண்ணாசை பிடித்த நடிகராக சிறப்பாக தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். சிகரெட்டை மேலே தூக்கி போட்டு வாய்க்கு கொண்டு வரும் ஸ்டைலினை இந்த படத்தில் அற்புதமாக செய்திருப்பார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் பதினாறு வயதினிலே, காயத்ரி போன்ற திரைப்படங்களில் வில்லனாக நடித்து புகழ் பெற்றார். இவர் தமிழ் சினிமாவில் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி போன்ற பல மொழிகளிலும் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி லதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். அவர்களது பெயர் ஐஸ்வர்யா, சௌந்தர்யா. இவரது மனைவி ஆசிரமம் என்ற பள்ளி ஒன்றை நடத்தி வருகிறார். ரஜினிகாந்த் அவர்களின் பெயர் மத்திய இடைநிலை கல்வி புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. ஜாக்கி சானுக்கு அடுத்தபடியாக அதிக சம்பளம் வாங்கும் இரண்டாவது நடிகர் என்ற பெருமை இவரையே சாரும். பணம், புகழ், அந்தஸ்து என அனைத்து விதத்திலும் இவர் சிறப்பாக இருந்தாலும் இவரது எளிமையான குணமும் நடிப்பு திறமையும் மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. ரஜினிகாந்த் அவர்கள் திரையுலகில் மட்டும் சூப்பர் ஸ்டாராக இல்லாமல் நிஜத்திலும் சூப்பர் ஸ்டாராக வாழ்ந்து வருகிறார். ஒரு சாமானிய மனிதனும் இந்த உலகத்தில் ஜொலிக்கலாம் என்ற உண்மையை இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டிய ஒரு சிறந்த மாமனிதன், தனக்கென ஒரு பாதையில் ஸ்டைலான நடிப்பில் அசைக்க முடியாத ராஜாவாக நடை போட்டு வரும் ரஜினிகாந்த் அவர்கள் திரையுலகில் மட்டும் சூப்பர் ஸ்டார் என இல்லாமல் நிஜ வாழ்க்கையிலும் சூப்பர் ஸ்டாராக வாழ்ந்து வருகிறார்.